கண்டா வரச் சொல்லுங்கள் என்கிறது ஒரு கூட்டம். கையோடு கூட்டி வாரோம் என்கிறது இன்னொரு கூட்டம். கடைசி வரை நின்றோம் என்றும் கொள்கையில் வென்றோம் என்றும் பீத்தித் திரிகிறது இன்னும் ஒரு கூட்டம். வீர வரலாற்றைச் சிதைக்க விலை மாதுவாய் மானத்தை விற்று காசுக்காய் கூவிக்கொண்டிருக்கிறது இந்த கூட்டம். இருந்தாலென்ன இறந்தாலென்ன, கொண்ட லட்சியமே கொள்கை என்பதை மறந்து பகல் கொள்ளையர்களாய் மாறிவிட்டிருக்கிறது இந்த கூட்டம். போலிகளை இறக்கி புறங்கள் பல பேசி கேலி கூத்துக்களால் கேவலப்பட்டு நிற்கிறது இந்த கூட்டம். முள்ளிவாய்க்கால் மண்ணில் முள்வேலிகளுக்கு பின்னில் மூச்சடக்கி உயிர் பிழைத்து பசியும் பட்டினியுமாய் இன்றும் பரிதவிக்கும் எம் மானம் காத்த வேங்கைகளை மறந்துவிட்டு நிற்கிறது இந்த கூட்டம். போலிகளுக்குள்ளேயே பல போலிகளை உருவாக்கி நாம் தான் நிஜம் என்பதை நிரூபிக்க கூலிக்கு மாரடிக்கிறது இந்த கூட்டம். காலமும் கர்மாவும் யாரையும் விட்டதில்லை என்பதை மறந்து, காலமும் கர்மாவும் யாரையும் விட்டதில்லை என்பதை மறந்து கரிகாலனை பரிபாலனை செய்ததாகவும் கண்ணீரஞ்சலியை காணிக்கையாக்குவதாகவும் வேடிக்கையாய் பேசிக்கொண்டிருக்கிறது இந்த கூட்டம். எதிரிகள் வீசி எறியும் எலும்பு துண்டுகளுக்காய் மூத்த குடிகள் நாம் என்பதையும் எம்மை காத்த தலைவன் யார் என்பதையும் மறந்து அறமற்று புறம் பேசி களம் மறந்து பலமிழந்து வெற்றுத் தோட்டாக்களாய் மண்ணில் புதையுண்டு கிடக்கிறது இந்த கூட்டம். இவர்கள் இனி மீண்டெழுந்தாலும் போராட தகுதியற்றவர்களே. அறிவெனும் ஆயுதம் ஏந்திய எதிர்கால சந்ததிகளுக்கு புரியும் இவர்கள் எல்லோரும் புலித்தோல் போர்த்திய செம்மறியாடுகள் என்பது. அறிவெனும் ஆயுதம் ஏந்திய எதிர்கால சந்ததிகளுக்கு புரியும் இவர்கள் புலித்தோல் போர்த்திய செம்மறியாடுகள் என்பது. இவர்களின் துரோகப் பட்டியலை சரித்திரம் ஒரு நாள் எழுதியே தீரும். நன்றியுடன் தேவா மதன்.